எப்படி எப்படியோ ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளுக்கு முட்டுக் கொடுத்து இருக்கிறார்கள். ஆனால் நாம் வாசித்த முட்டுகளிலேயே ரொம்பவும் வித்தியாசமான முட்டு என இதனை தான் சொல்வோம். ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளைப் பற்றி பேசினால் அதற்கு நேர்மையான முறையில் பதிலளிக்க இயலாது என்று உணர்ந்த காரணத்தாலோ என்னவோ பூவண்ணன் கணபதி எனும் பெரியாரியவாதி இவ்வாறு வித்தியாசமாக பதிலளிக்கிறார். சார், அப்ப அவருக்கு 92 வயசு. என்னிடம் வரும் நோயாளிகளில் பெரும்பான்மையானவர்கள் 70 வயதை கடந்தவர்கள்தான். எப்படி இருந்தவர்களை வயது எப்படி மாற்றிவிட்டது என்று வருத்தம் வரும். பெரியார் மீது வைக்கப்படும் மிக பெரும்பான்மையான குற்றச்சாட்டுக்கள் அவர் 75 வயதை கடந்த பிறகு பேசிய பேச்சுக்கள், எழுத்துக்கள் மீதுதான். யாராக இருந்தாலும் 75 வயதுக்கு மேல் எழுதுவதை செய்ததை அது ஜெயகாந்தனாக இருந்தாலும் சரி சாய்ஸில் விட்டு விடலாமே சார். பதிலுரைத்த பெரியாரியவாதி மருத்துவர் என்பதால் ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளுக்கு மருத்துவ ரீதியாக காரணம் கற்பிக்க முயல்கிறார். இதை அறிவு நாணயமுள்ள பதில் என ஏற்கலாமா? 75 வயதானால் தாய்க்கும் தாரத்துக்கும் வித்தியாசம் தெரியாதா? தெரியாது போலும். அதனால் தான் தேவதாசி தடை சட்டத்தின் போது விபச்சாரத்தை தவறென்று பேசிவிட்டு பின்னாளில் விபச்சாரத்தை ஆதரித்து பேசினார். ஈ.வே. ராவாதி சொல்வது நியாயம் என ஏற்றுக்கொண்டால் ஒரு கேள்வி வருகிறது. அப்படியெனில் ஈ.வே. ராமசாமி 75 வயதுக்கு பிறகு சொன்னவற்றை தீயிட்டு கொளுத்திவிடலாமே முட்டாள்தனமானது என்று. ஆனால் முடியாதே. கி. வீரமணி அதை வைத்து தானே கல்லா கட்டுகிறார். ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான முரண்பாடுகளை பார்க்கிற போது நமக்கு காந்தியடிகளின் ஞாபகம் வருகிறது. ஈ.வே. ராமசாமியைப் போல் காந்தி எங்கேயாவது முரண்பாட்டுக்காரராக இருந்திருக்கிறாரா என பார்க்கிறோம். காந்தியடிகள் சொன்னது ஒரே விஷயம் சார்ந்துதான் இருவேறு காலகட்டங்களில் இருவேறு கருத்துக்களை கூறியிருந்தால் கடைசியாக சொன்னதையே தன் கருத்தாக கொள்ள வேண்டும். ஈ.வே. ராமசாமியைப் போலல்லாமல் காந்தி ஒரு விஷயம் குறித்து தாம் சொன்ன இருவேறு கருத்துக்களில் எதை ஏற்க வேண்டும், எதை புறந்தள்ள வேண்டும் என்பதை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பது போல் தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். ஏன் காந்தியடிகள் இரண்டாவதை ஏற்க சொல்கிறார்? முதலில் சொன்னது அனுபவமற்று இருக்கலாம்.
காலம் ஒருவனுக்கு நிறைய பாடங்களைக் கற்றுத் தருவதோடு அவனது அறிவை வெகுவாக பட்டை தீட்டும் என்பது காந்தியின் முடிவு. அதனால் ஒரு விஷயம் குறித்து தாம் இருவேறு கருத்து தெரிவித்து இருந்தால் இரண்டாமாவதை ஏற்க வேண்டும் என்றார். காந்தியடிகள் சொன்னது போல் ஈ.வே. ராமசாமி மாறுபடும் தம் முரண்பட்ட கருத்துக்களுக்காக அப்படி எதுவும் சொல்லியிருக்கிறாரா என தேடிய போது சில கருத்துக்கள் கூறியது கிடைத்தது. இந்த பதிவுக்காக நாம் எடுத்துக் கொண்டது, நானும் மனிதன் தானே, ஒரு பொருளை வேண்டுமென்றே உடைப்பதற்கும் தெரியாமல் உடைப்பதற்கும் வித்தியாசம் உள்ளதே என்ற ஈ.வே. ராமசாமி தம் தவறுகளை தெரியாமல் உடைத்த பொருட்களாக சொன்னாலும் ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவை நன்கு அறிந்தவர்கள் அதை தெரிந்தே உடைத்த பொருளாக, வேண்டுமென்றே உடைத்த பொருளாகத்தான் அறிவார்கள். ஈ.வே. ராமசாமியின் முரண்பாடுகளையே கூட நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் காந்தி சொன்னது போல் ஈ.வே. ராமசாமி சொன்னதில் இரண்டாவது விஷயத்தை மாத்திரம் எடுத்துக் கொண்டோமேயானால் ஈ.வே. ராமசாமியை விமர்சிப்பதை தவிர வேறு வழியே இல்லாமல் போகும். காரணம், இரண்டாவது சொன்ன யாவுமே அறிவு நாணயம் குன்றி வந்த கருத்துக்களாகவே இருக்கும். இந்தி எதிர்ப்பில், மது ஒழிப்பில், விபச்சாரம் குறித்த பேச்சில், மொழி உணர்வில், முஸ்லிம்களை ஆதரித்ததில், திருக்குறள் பற்றிய புரிதலில், தமிழா திராவிடமா என்கிற குழப்பத்தில் என பல விஷயங்களில் இரண்டாவதாக வெளிப்பட்ட ஈ.வே. ராமசாமியின் கருத்து சுயநலத்துடன் மாறிக்கொண்டு இருந்ததை அறிய முடிந்தது. அதனால்தான் ஈ.வே. ராமசாமியால் காந்தியடிகளைப் போல் தன் முரண்பட்ட கருத்துகள் குறித்து எது சரி எது தவறு என்று சரியாக சொல்லவில்லை. தன் முரண்பாடு நிறைந்த பேச்சு குறித்து ஈ.வே. ராமசாமி அப்படி மட்டும் குறிப்பிடுகிறார். குடிப்பது தவறில்லை, கள் குடிச்சுச் செத்தவங்க எவ்வளவு பேர் சொல்லுங்களேன் என அருள்வாக்கு தந்த ஈ.வே. ராமசாமியை 75 வயதாகிவிட்டது என்பதால் விமர்சிக்காமல் இருக்க முடியுமா? குடித்து குடித்து நாசமாகி போய்க் கொண்டிருக்கும் சமூகத்தை பார்த்த பின்னும் ஜனவரி சமூகத்தை அரித்துக் கொல்லும் புழுக்களில் விபச்சாரத்தைப் போன்ற வேறொரு கொடிய புழு இல்லை என்று 1932இல் பேசிய ஈ.வே. ராமசாமி விபச்சாரம் என்பது தப்பல்ல என 1/9/73 பேசியதை 75 வயதை கடந்த பேச்சு என மருத்துவர் சொன்ன காரணங்களால் விட்டு விட்டுவிட முடியுமா? இவைகள் எல்லாம் ஒழுக்கம் என்பது மூளையில பதிந்து விட்டால் அவை சாகும் வரை மாறாமல் அழியாமல் இருக்க வேண்டுமே தவிர 75 வயதுக்கு மேல் மாறக்கூடாது. அப்படி மாறினால் இது நாள்வரை நீ போதித்த ஒழுக்கம் பொய்கள் மூலம் கட்டமைக்கப்பட்டது என்பது புலப்படும். கீழ்வெண்மணி படுகொலைகளுக்கு கோபாலகிருஷ்ணன் நாயுடுவுக்கு வலிக்காமல் ஈ.வே. ராமசாமி தந்த அறிக்கையை அறிவு நாணயமுள்ளவன் ஏற்பானா?
காங்கிரஸில் இருந்தபோது ஈ.வே. ராமசாமி கொண்டிருந்த கொள்கையை சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த பிறகு மாற்றிக்கொண்டார். அந்த ஈ.வே. ராமசாமியின் மாற்றத்தை நாம் முரண்பாடாக பார்க்கவே மாட்டோம். அதை ஈ.வே. ராமசாமியின் திருந்திய அறிவின் மேம்பட்ட வளர்ச்சியாக ஆரோக்கியமானதாகவே பார்த்தோம். ஆனால் சுயமரியாதை இயக்கம் துவங்கிய பிறகு, சமூக நீதி பேச துவங்கிய பிறகு, திராவிடர் கழகம் துவங்கிய பிறகு ஒரு விஷயம் குறித்து அவரிடம் வெளிப்பட்ட முட்டாள்தனமான முரண்பாடுகளை தான் இடித்துரைக்கிறோம். அதற்கு அறிவு நாணயத்துடன் எந்த பெரியாரியவாதிகளாலும் பதில் தர முடியவில்லை என்பதோடு ஈ.வே. ராமசாமியாலேயே பதில் தர இயலாது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. காந்தியடிகள் அகிம்சை கொள்கையை ஆள் பார்த்து மதம் பார்த்து பிரசாரம் செய்யவில்லை. சகல பேருக்குமான ஒன்றாக அதை பார்த்தார். அதனால்தான் அவரது அகிம்சை கொள்கை கேலிக்குள்ளாகவில்லை. காந்தியடிகள் பிற விஷயங்களுக்காக பலரால் விமர்சிக்கப்பட்டிருக்கலாம். அகிம்சையை ஆள் பார்த்து உபயோகித்தார், அகிம்சையை தம் சுயநலத்துக்காக பயன்படுத்தினார் என யாராலும் கூற இயலாது. ஆனால் ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவும் சுயமரியாதையும் குறிப்பிட்ட இடத்தில் மட்டுமே வேலை செய்ததால் காந்தியடிகளிடம் இல்லாத முரண்பாடுகளும் பித்தலாட்டமும் ஈ.வே. ராமசாமியிடம் நிறையவே இருந்தது. அதனால்தான் காந்தியடிகளை மகாத்மா என்று அழைத்தோரும் ஈ.வே. ராமசாமியை பெரியார் என அழைக்க மறுக்கிறார்கள். ஈ.வே. ராமசாமியின் முரண்பாடுகளுக்கு மருத்துவர் கொடுத்த முட்டை பகுத்தறிவுள்ளவன் ஏற்க மாட்டான். காரணம்.